அனைத்து நண்பர்களுக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான நமக்கு காருண்யா ப்ளஸ் கம்பெனிக்கான ஒரு ஏபிபிசி ஏசி எண்கள் சிறந்த எண்களாக எந்த நம்பருங்களும் இந்த வாரம் நம்ம வந்து தொடர்ந்து பயன்படுத்தலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல மெத்தேடு தான் நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? அதனால் அந்த நல்ல மெத்தேடு எப்படி எல்லாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி நீங்கள் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் ஏற்கனவே இந்த மாதிரியான வீடியோக்கள் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த மாதிரி வீடியோ வந்து இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நீங்கள் வந்து செய்யக்கூடிய ஒரே விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட எண்கள் கிடைக்கல, அதாவது ஒரு ஏபிபிசி ஏசி எண்கள் கிடைக்கல, அல்லது ஒரு சி போர்டு எண்கள் கிடைக்கல, ஒரு பி போர்டு எண்கள் கிடைக்கலன்னு நினைக்காம நமக்கு வந்து ஒரு பர்டிகுலரான ஒரு குறிப்பிட்ட பேட்டர்ன் எடுத்துக்கிட்டால் அந்த பேட்டர்னில் இருந்து நம்ம ஒர்க் அவுட் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஏபிபிசி ஏசி எண்களில் குறைஞ்சபட்சம் மாதத்தில் ஒரு முப்பது நாட்களில் வந்து ஒரு இருபது நாட்கள்லேருந்து நீங்கள் கண்டுபிடிச்சி விளாடலாம். சரிங்களா? அது மாதிரியான வழிமுறைகளை தான் நான் ஆல்ரெடி நிறையா தடவை வீடியோ போட்டிருந்தேன். பட் இன்றைக்கி போகிறதுல வந்து ஒரு நல்ல விஷயம் இருக்கும்னு நினைக்கிறேன். சரிங்களா? அதனால் இந்த பேட்டர்ன் வந்து என்ன விஷயங்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் இந்த ரெண்டு ஏழு ஒன்பது அப்படிங்கிறது ஒரு பேட்டர்ன். சரிங்களா? அதுக்கப்புறம் சைபர் மூணு அஞ்சுங்கிறது இன்னொரு பேட்டர்ன். அடுத்து ஒன்று நாலு ஆறு எட்டுங்கிறது ஒரு பேட்டர்ன். சரிங்களா? மொத்தம் இந்த மாதத்தில் மூணு பேட்டர்ன் வந்து கண்டிப்பாக நடக்கும். இந்த மூணு பேட்டர்ன், அதாவது இந்த பத்து நம்பருங்களில் மூணு பேட்டர்னாக நான் பிரிச்சிருக்கேன். இந்த போல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் நம்பருங்களை வந்து பிரித்து தெரிவு செய்து அது போல் வந்து நீங்கள் விளாண்டிங்கன்னா மட்டும்தான் நல்ல ஒரு வின்னிங் கிடைக்குங்கிறத நான் சொல்கிறேன். நேற்றுமே நம்ம கொடுத்துருந்த சைபர் மூணு முப்பது அப்படிங்கிற பேர் வந்து சூப்பராக வந்து ஒரு வின்னிங் கொடுத்துருக்கும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? அதனால் நேற்று தொடர்ச்சியில் வந்து வீடியோ தொடக்கத்திலே வந்து அந்த நம்பரை நம்ம ஸ்க்ரீன் பண்ணியிருந்தோம். அந்த நம்பருமே நீங்கள் கரெக்டாக பயன்படுத்தியிருந்தீங்கன்னா நான் அப்பயுமே என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு கவனிச்சிருக்கணும். சைபர்னு உங்களுக்கு கணக்கில் வந்ததுன்னா சைபர் மூணு முப்பது சைபர் அஞ்சு ஐம்பதுன்னு ட்ரை பண்ணுங்கள். அல்ல உங்களுக்கு அஞ்சுன்னு கணக்கு வருதுன்னா ஐம்பது, ஓகேங்களா, ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு அந்த மாதிரி எண்களை ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருப்பேன். அதனால் விஷயங்கள் வந்து இதுதான். சரிங்களா? விஷயங்கள் வந்து இதுதான். இந்த மாதிரியான பேட்டர்ன்களை நம்ம எப்படி ஒர்க் அவுட் பண்ணுறது, எப்படி வந்து இந்த மாதம் ரிசல்ட் வந்திருக்கு, என்னென்ன பேட்டர்ன் ஒர்க் அவுட் ஆகியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். சரிங்களா? அதனால் எந்த பேட்டர்ன் வந்து வந்திருக்கு, இன்னும் எந்த பேட்டர்ன் வர வேண்டி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த டூ செவன் நைன் அப்படிங்கிற பேட்டர்னில் நமக்கு பே ஏபிபிசிஏசியாக பிரிக்கும் போது இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு இருபத்தொம்போது தொண்ணூ இருபத்தி ஒம்பது தொண்ணூற்றி ரெண்டு. ஓகேங்களா? இதற்குண்டான டபுள்ஸ் நம்பர் இருபத்தி ரெண்டு எழுபத்தேழு தொண்ணூத்தொம்பது. சரிங்களா? இந்த பேட்டர்னு இந்த நம்பர் தான் வரும். சரிங்களா? அதே போல் சைபர் மூணு அஞ்சில் சைபர் மூணு முப்பது ஐம்பத்தி மூணு முப்பத்தஞ்சு ஐம்பது சைபர் அஞ்சு double zero double three double ஃபைவ்ங்கிற doubles. சரிங்களா? இதில் தான் நேற்று சைபர் மூணு அப்படிங்கிற நம்பர் நம்ம நேற்று கொடுத்துருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட்டில் பதினாலு நாற்பத்தொன்று பதினெட்டு எண்பத்தொன்று எண்பத்தாறு அறுபத்தெட்டு எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தாறு பதினாறு அறுபத்தொன்று, அதற்குண்டான நா பதினொன்று நாற்பத்தி நாலு அறுபத்தாறு டபுள் எட்டு. இந்த ஒன்று நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற நம்பரை பிரிச்சிங்கன்னா ஏபிபிசி ஏசி எண்களாக போட்டிங்கன்னா இருபத்தி நாலு நம்பருங்கள் வரும். சரிங்களா? அதில் வந்து நான் உங்களுக்கு லிமிட்டடாக ஒரு பன்னெண்டு நம்பர் தான் சூஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? மேற்கொண்டு இன்னும் பன்னெண்டு நம்பர் இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா அதிகபட்ச ரிசல்ட்டுகளில் வந்து இந்த மாதம் வரும். பட் இந்த விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்பருங்களில் அதிகபட்ச ரிசல்ட்டுகள் இந்த மாதம் கிடைக்கும். சரிங்களா? இந்த மாதம் ஒன்றாந்தேதி என்ன ரிசல்ட் அடித்தாங்க அப்படின்னு பார்ப்போம். இந்த மாதம் ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா இந்த டூ ஒன் டூ, அதாவது முதல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய ரெண்டு ஏழு ஒன்பதுங்கிற டபுள்ஸில் டுவெண்ட்டி டூ அப்படிங்கிற நம்பர் எடுத்திருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த ரூட் டூ செவன் நைனில் இருக்கக்கூடிய இந்த இருபத்தி ரெண்டு தான் எடுத்திருப்பாங்க. சரிங்களா? அதற்கு பிறகு அடுத்த நாள் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபைவ் த்ரீ அப்படிங்கிற செகண்ட் பேட்டர்னில் இருக்கிற நம்பர் எடுத்திருப்பாங்க. ஐம்பத்தி மூணு அப்படிங்கிற நம்பர் எடுத்திருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் ஒரு நாள் இடைவெளி விட்டு நமக்கு என்ன பண்ணுறாங்க, தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி ஒம்பது தொண்ணூற்றி மூணு முப்பத்தொம்போது அப்படின்னு ஒரு ரிசல்ட் வந்துச்சு, நைன் த்ரீ நைன்ட்டு. அதில் வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்போதுன்னு ஒரு நம்பர் எடுக்கிறாங்க. அந்த நம்பரை வந்து முதல் பேட்டர்னில் இருக்கிற நம்பரை தொண்ணூத்தொம்போதாக எடுக்கிறாங்க. சரிங்களா? அதற்கு பிறகு என்ன பண்ணுறாங்கன்னா செகண்ட் பேட்டர்னில் இருக்கிற ஐம்பது எடுக்கிறாங்க. எந்த இடத்துல ஐம்பது இருக்குது? இந்த இடத்துல ஐம்பது இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு இருபத்தி ரெண்டுன்னு எடுக்கிறப்ப ஐம்பத்தி மூணுன்னு எடுத்தாங்க அடுத்த நாள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தொம்போதுன்னு எடுக்கிறப்ப அடுத்த நாள் ஐம்பதுன்னு எடுக்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பேட்டர்னில் இருக்கிற நம்பருங்களை எதுவும் அவங்க டச் பண்ணவே இல்லை. ஓகேங்களா? ஏபிபிசிஎஸ் எண்களாக டச் பண்ணல. சரிங்களா? அதனால் அடுத்த எண்கள் என்ன வந்திருக்கு அப்படின்னு பாருங்கள். எகெயின் திரும்ப வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொண்ணூத்தொம்போது எடுத்திருக்காங்க. ஓகேங்களா? திரும்ப வந்து ஒரு தொண்ணூத்தொம்போது எடுத்தாங்கன்னா அப்போ இந்த பேட்டர்னில் இருக்கிற நம்பரை தான் எடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நான் நேற்று இந்த இந்த பேட்டர்னுக்கு உண்டான வீடியோ நான் போட்டேன். அதில் கரெக்டாக வந்து இந்த சைபர் மூணை தான் தூக்கியிருப்பாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இடத்துல இருக்கக்கூடிய சைபர் மூணு. ஓகேங்களா? அந்த நம்பர் வந்து இந்த நம்பர். அப்போ கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த பேட்டர்ன் எடுக்கும் பொழுது அடுத்த நாள் சைபர் மூணு அஞ்சு எடுக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ இந்த ரெண்டு பேட்டர்ன்லையுமே ஒரு குறிப்பிட்ட எண்களை எடுத்துட்டாங்க. பட் இதில் கம்ப்ளீட் ஆகாமல் இருக்கக்கூடியது முப்பது முப்பத்தஞ்சு சைபர் அஞ்சு. ஓகேங்களா? இதில் இருக்கக்கூடிய ஏபிபிசிஎஸ் எண்களை எதுவும் தொடாமல் இருக்காங்க. ஓகேங்களா? இந்த நம்பர் ஏன் தொடாமல் இருக்காங்க அப்படின்னு சொன்னால் ஏழு அப்படிங்கிற நம்பரை தொடங்கும் போது இந்த மாதிரி எண்களை தான் அதிகமாக அடிப்பாங்க. இப்போ உங்களுக்கு பர்டிகுலராக இன்றைக்கி ஏழு அப்படின்னு நம்பர் வந்ததுன்னா இந்த நம்பருங்களை வந்து ஒரு செட்டு ட்ரை பண்ணி பார்க்குறது நல்லதாக இருக்கும், நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ ஏழுங்கிற நம்பரை வந்து நீங்கள் சூஸ் பண்ணி விளாட்லாம். அப்போ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எந்த எந்த நம்பர் ஏழுங்கிறதுல மேட்சிங்கான நம்பர் என்ன, இருபத்தேழு எழுபத்தி ரெண்டு எழுபத்தொம்போது தொண்ணூற்றேழு அப்படிங்கிறது இந்த இடத்துல இருக்குது. அதுக்குண்டான டபுள்ஸ் வந்து டபுள் ஏழு ஒன்றும் பெண்டிங் இருக்குது. சரிங்களா? இந்த டபுள் ஏழு வந்து இந்த வாரத்தில் ஒரு வின்னிங் வரும். ஓகேங்களா? அதே போல் உங்களுக்கு வந்து இன்றைக்கி ஆறு அப்படிங்கிற கணக்கில் வந்ததுன்னா எண்பத்தாறு அறுபத்தெட்டு எம் அறுபத்தி நாலு நாற்பத்தாறு பதினாறு அறுபத்தொன்று அறுபத்தாறுங்கிற டபுள்ஸுமே நீங்கள் பயன்படுத்துங்க. ஓகேங்களா? அப்போ இன்றைக்கி டேட்டில் எந்த பேட்டர்னில் வரும் அப்படிங்கிறது நீங்களே புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதை வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த டூ செவன் நைன் அப்படிங்கிற பேட்டர்ன்லேருந்தும் ஒன் ஃபோர் சிக்ஸ் எயிட்லுங்கிற அந்த பேட்டர்ன்லேருந்தும் கரெக்டாக நம்பரில் எடுப்பாங்க. இந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற பேட்டர்ன்லேருந்து இன்றைக்கி தெரிஞ்சு இந்த நம்பருங்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் குறைவு. சரிங்களா? அதனால் அந்த சைபர் மூணு அஞ்சுங்கிற பேட்டர்னில் வரக்கூடிய எண்கள் குறைவாக இருக்கும். இந்த ரெண்டு ஏழு ஒன்பதில் இருக்கக்கூடிய பேட்டர்னில் ஒரு நம்பர் வரும், கண்டிப்பாக இந்த நம்பர்லேருந்து ஒரு நம்பர் வரும். சரிங்களா? அதனால் நல்லா வந்து விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக விஷயத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல வின்னிங் கிடைக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், ஃபஸ்ட்டு நாள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தி ரெண்டு அப்படிங்கிற நம்பர் வந்து பார்த்திங்கன்னா முதல் பேட்டர்னில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு எடுத்திருப்பாங்க. அதுக்கடுத்த நாள் ரிசல்ட் வந்து எங்கே எடுத்திருப்பாங்கன்னு நல்லா பாருங்கள். ஐம்பத்தி மூணுங்கும்போது செகண்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய நம்பர் ஐம்பத்தி மூணை தூக்குனாங்க. ஓகேங்களா? அதுக்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது அப்படின்னு எடுக்கும்போது அடுத்த நாள் ஐம்பதுங்கிற செகண்ட் பேட்டர்ன் எடுக்கிறாங்க. தொண்ணூத்தொம்பதுன்னு எடுக்கும்போது அடுத்த நாள் ஐம்பது அப்படிங்கிற நம்பர் இந்த பேட்டர்ன் எடுக்கிறாங்க. இந்த பேட்டர்ன் வந்து ஒரு மூணு நாள் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்து திரும்பவும் எகெயின் தொண்ணூத்தொம்பதுன்னு எடுக்கும்போது திரும்பவும் இதே பேட்டர்னில் இருக்கிற நம்பரை சைபர் மூணு தான் தூக்குறாங்க. ஓகேங்களா? அப்போ இந்த பேட்டர்னில் இருக்கக்கூடிய எண்களை இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எந்த நம்பர் எடுப்பாங்க அப்படிங்கிறது தான் இன்றைக்கி இம்பார்ட்டன்ட். ஓகேங்களா? அதனால் மேஜராக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஆறு ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா இந்த நம்பரில் இருக்கக்கூடிய ஆறு எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த நம்பருங்களை கரெக்டாக விளையாடலாம். ஓகேங்களா? இதை வந்து அதிகபட்சமாக எண்களை கொடுத்துருக்கோம். இந்த நம்பரை அதிகமாக நீங்கள் விளையாடணும் அப்படிங்கிறத நான் சொல்லலை. மினிமமாக உங்களுக்கு எந்த டேட்டில் எந்த டேட்டில் எந்த கணிப்பு, இப்போ ஒன்றுங்கிற மாதிரி உங்களுக்கு கணிப்பு வந்ததுன்னா பதினாலு நாற்பத்தொன்று பதினெட்டு பதினொன்றுங்கிற டபுள்ஸு. ஓகேங்களா? அப்போ நாலுங்கிற மாதிரி வந்ததுன்னா பதினாலு நாற்பத்தொன்று. ஓகேங்களா? எண்பத்தி நாலு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு நாற்பத்தாறு இந்த நாலுங்கிற பேரம் உள்ள நம்பர். ஆறுங்கிறது கணக்கு வந்தால் அதே மாதிரி ஆறு எந்தெந்த இடத்துல இருக்கோ அந்த நம்பரை விளையாடணும். எட்டுங்கிறது பேர் வந்துச்சுன்னா எந்தெந்த இடத்துல எட்டு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்த நீங்கள் கரெக்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு வந்து ஸ்பெசிஃபிக்காக தெரியும். சரிங்களா? அதனால் இந்த விஷயங்கள் வந்து நீங்கள் எந்தெந்த தேதியில் எப்படி நம்பர் நீங்கள் ஒரு நம்பரை செலக்ட் பண்ணாலும் அந்த நம்பர் உங்களுக்கு உண்டான பேர் நம்பரை நீங்கள் சூப்பராக எடுத்து விளாட்லாம். ஓகேங்களா? அதுக்கு பிறகு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் இருக்கக்கூடிய டூ செவன் நைன் இதில் இருக்க கடைசி நாள் ரிசல்ட் என்னென்னு பாருங்கள். அஞ்சு ரெண்டு ஏழு. ஓகேங்களா? ஐநூற்றி இருபத்தி நாலு இந்த மறைஞ்சிருக்கு. ஃபைவ் டூ ஃபோர் இந்த ஃபைவ் டூ ஃபோர் எப்படி எடுத்திருப்பாங்க, கடைசியாக முடிச்சிருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த செகண்ட் பேட்டர்னில் இருக்கக்கூடிய இந்த அஞ்சுங்கிற நம்பர். ஓகேங்களா? செகண்ட் பேட்டர்னில் இருக்கிற இந்த அஞ்சுங்கிற நம்பர், ஃபஸ்ட்டு பேட்டர்னில் இருக்கிற ரெண்டுங்கிற நம்பர், அடுத்து இந்த தேர்டில் இருக்கக்கூடிய ஃபோர். ஓகேங்களா? அப்போ ஐநூற்றி இருபத்தி நாலு. அப்போ ஒரு பேட்டர்னை ஒரு மாதத்தில் க்ளோஸ் பண்ணி முடிக்கும் போது கரெக்டாக நம்ம ஐநூற்றி இருபத்தி நாலு அப்படின்னு எடுக்கிறாங்க அப்படின்னா அடுத்தது ரெண்டு பேட்டர்ன் விளையாடுவாங்க அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அதனால் அந்த விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். புரியாதவர்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச வரைக்கும் நான் உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறதுக்கு நான் பார்க்குறேன். ஓகேங்களா? அனைவருக்கும் வந்து நல்ல ஒரு விஷயம் நடக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நான் வந்து ஸ்பெஷலாக என்ன ஆல் போர்டு நம்பர் தரப்போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு நம்பரில் ஆறு ஏழு அஞ்சு. ஓகேங்களா? அஞ்சு வந்து இந்த ரெண்டு மூணு நாட்களில் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். அஞ்சு மேஜராக ட்ரை பண்ணுறவங்க இந்த சிக்ஸ் செவன் ஃபைவ் அப்படிங்கிற நம்பரையுமே நீங்கள் த்ரீ டிஜிட்டாக கூட ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? எழுபத்தஞ்சு ஐம்பத்தேழாக ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லை நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு மேஜராக வந்து எழுபத்தி நாலு நாற்பத்தேழு. இந்த எழுபத்தி நாலு நாற்பத்தேழு ஏன் நான் தரேன் அப்படின்னு கொஞ்சம் பாருங்கள். இந்த மாதம் ஒன்றாந்தேதியிலேருந்து, சரிங்களா, இந்த மாதம் ஒன்றாம் தேதியிலேருந்து ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒன் ஒன்று நா ஒன்றுலேருந்து சைபர் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது சை எட்டு ஒன்பது இந்த பத்து எண்களில் பார்த்தீங்கன்னா மேஜராக வந்து ஏழு நாலு அந்த நம்பரை மட்டும் தான் அடிச்சிருக்க மாட்டாங்க. த்ரீ டிஜிட் இலக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஏழு நாலு ஓகேங்களா? இந்த பேட்டர்னில் வரக்கூடிய இந்த ஏழை வைக்கலை, அதே போல் இந்த பேட்டர்னில் வரக்கூடிய நாலை வைக்கலை. அதனால தான் அந்த நம்பருங்களை உண்டான டபுள்ஸ் நம்பர் நமக்கு ஏபிபிசிஎஸ்சியாக வரல. நல்லா புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தெரியும். ஓகேங்களா? அதனால தான் இந்த ஏழு நாலுங்கிற நம்பர் பெண்டிங் வைக்கல, எடுக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த நம்பர் கேமுக்குள்ளே வரும்போது இந்த பேருங்களை தான் வரும். நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஏழு வந்து ஏழோட பேர் நம்பர் எதாவது வந்திருக்கான்னு பாருங்கள், கண்டிப்பாக வந்திருக்காது. ஓகேங்களா? அப் நாலோட பேர் ஏழோட பேர் பாருங்கள், இந்த நம்பரில் ஏதாவது ஒரு வின்னிங் வந்திருக்கா? கண்டிப்பாக வந்திருக்காது. ஓகேங்களா? இந்த ஏபிபிசிஎஸ் எண்களை சொல்கிறேன், டபுள்ஸ் எண்கள் நான் சொல்லலை. சரிங்களா? அதனால் இந்த ஏழு நாலு அப்படிங்கிற நம்பர் வந்து பெண்டிங் இருக்குது. இந்த பத்து எண்கள் இருக்கக்கூடிய ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு எண்கள் வந்துருச்சு. இந்த ஏழு நாலும் பெண்டிங் இல்லை. அப்போ எழுபத்தி நாலு நாற்பத்தேழுன்னு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். அஞ்சுங்கிறது நீங்கள் சி போர்டில் வந்ததுன்னா எழுநூற்றி நாற்பத்தஞ்சு நானூற்றி எழுபத்தஞ்சு. ஓகேங்களா? அறுநூற்றி எழுபத்தஞ்சு அறுநூற்றி நாற்பத்தஞ்சுங்கிற மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? அதனால் இது ஒரு சின்ன ஐடியா, பட் வந்து உங்களுக்கு நல்ல விஷயமா இருக்கும். மாதம் வந்து நீங்கள் ஒன்றாம் தேதியில் இந்த மாதிரி ஒரு பேட்டர்னை எடுத்துகிட்டு இந்த நம்பரை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து இதே போல் எழுதிட்டு இந்த மாதிரி எண்கள் இப்போ மூணு வருது அப்படின்னு சொன்னால் அடுத்த நாள் அஞ்சு வருமா சைபர் வருமா அப்படின்னு பார்க்கணும். ரெண்டு வந்ததுன்னா அடுத்து ஏழு வருமா ஒன்பது வருமா அப்படிங்கிறத நீங்கள் பார்க்கணும். இப்போ ஒன்று நாலு ஆறு எட்டு அப்படிங்கிற நம்பர்லேருந்து எட்டு வந்துருச்சு, ஆறு வந்துருச்சு, நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் ஒன்று வந்துருச்சு. ஓகேங்களா? அப்போ நாலு வரல அப்படிங்கும்போது நாலை வந்து ஸ்பெசிஃபிக்காக விளாடுங்க. ஓகேங்களா? அதனால் ஒரு குறிப்பிட்ட டேட் வரைக்கும் அது வரல அப்படின்னு சொன்னால் எந்த டேட்லேருந்து பர்டிகுலர் ட்ரை பண்ணணும்னு பாருங்கள். சரிங்களா? அதனால் நீங்கள் இன்றைக்கி லிமிட்டாக ட்ரை பண்ண பாருங்கள். உங்களுக்கு இந்த ஏழுங்கிற மேட்சிங் வந்ததுன்னா இந்த நம்பரை ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? உங்களுக்கு நான் ஒன்று நாலு ஆறு எட்டு இன்றைக்கி ஆறு உங்களுக்கு மேட்சிங் ஆனிச்சா ஆறு உள்ள நம்பருங்களை ட்ரை பண்ணுங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன். இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு வின்னிங் கிடைக்கும்னு எதிர்பார்க்குறேன். சரிங்களா? இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு ஏபிபிசிஎஸ்என்கள் வின்னிங் வரும்னு நினைக்கிறேன். அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.